இவ்வளோ பெருசா?
வீட்டுக்குள்ள படுத்து
எங்கே இருக்கு தெரியுதா? சாரப்பாம்பா? ஆ, ரொம்ப நேரமாக அப்படியே இங்கேயே தான் இருக்கு.
ஆ, அப்ப இருந்து இந்த போன் பண்ணுன்னு சொல்லியே.
ம், டேரெக்டாக வந்தோடனே எங்கள் பீரோல் கடையில் போய் ஒளிஞ்சுக்கிருச்சா?
ஆமா, நாங்க இங்கிட்டே நின்றுக்கிட்டோம். ஆயே பக்கத்துல உள்ளுக்கு ஒரு போய் படுத்துக்கிச்சு.
ஆ ஆ சரி, ரைட்டு. இல்லை இல்லை, ஃபேன்லாம் அமர்த்துங்கண்ணா. அந்த சைடு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதனால தள்ளி நில்லுங்க. எல்லோரும் வெளியில் கூட போயிருங்க, ஏன்னா இங்கிட்ட அங்கிட்டு வரும். பார்த்துட்டேன், நீங்கள் வெளியே நின்றீங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லாருமே அங்கிட்டு தான் வருதுங்க. எல்லாருமே கூட வெளியே போங்க. பயப்படா பயப்படாது, மீதி இறங்க. ஓட்ட பீரோல வேற இருக்குது, உள்ளே போயிடும் அது வாட்டு.
பிடிக்கவா?
இல்லை இல்லை, ஒன்றும் வேணாம் பிரதர். பிரதர் ப்ளீஸ், நான் ஏதாவது கேட்டால் மட்டும் சொல்லுங்கள்.
சரி,
நீங்கள் எனக்கு அமைதியாக இருந்தால் உள்ளே இழுத்துக்கிறேன் எப்படின்னு.
ஓகே, thank you.
இருங்க இருங்க, அதை பார்த்துட்டேன் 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 பார்த்துட்டேன். ரிட்டன் போயிருச்சா? இங்கிட்டு வா, ஒழுங்கா வா. பீரோலுக்கு அடியில் போய் நீ என்ன வேலை வா. போ, அங்கிட்டு போ. சரி, அங்கிட்டு போ.
ஏய் பாடா, சவுண்டை சவுண்டை கொடுப்போம். வா வா. சரி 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 சரி. தள்ளிக்கங்க தள்ளிங்க. தண்ணி எங்கே எங்கே வைக்க சொன்னேன்? கொஞ்சம் அரைவாளியாக வைங்க, தண்ணி கம்மியாக வைங்க, கீழே ஊற்றி விடுங்க. இருடா இருடா வரடா. போதும் போதும். ம் தள்ளி நில்லுங்க தள்ளி நில்லுங்க பிரதர், தள்ளி நில்லுங்க பிரதர், பிரதர் தள்ளி நில்லுங்கன்ட்டேன். நீங்கள் தள்ளி நில்லுங்கந்தா அவர். இரா இரா அஞ்சு நிமிஷம் இரா. இருடா இருடா இருடா, ஏன்டா இருடா இருடா இருடா, அமைதியா இருங்கக்கா. போடா போடா, தண்ணி வேணாமா உனக்கு? சரி போ போ. அதான் வெயிலுக்கு அடிக்க அடி இந்த பாம்பு தான் வரும். போடா, உனக்கு நான் தாண்டா இது பண்ணணும். போடா உள்ளே போடா, ஏன்டா பயப்படுற? சேரா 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 சரி. வேணாமா தண்ணி வேணாமா? வேணாமா வேணாமாய்யா? இது சும்மா வெளில வாங்க. தள்ளிக்கங்க தள்ளிக்கங்க. ஃபைனலாக ஒரு தடவை வேணுமா வேணாமா? தண்ணி வேணுமா வேணாமா உனக்கு? இப்படி இப்படி வாங்க. ஆ ம் போ, ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடு. அம்மே சாரை வேற, மஞ்சள் சாரை. எப்படி பார்த்தீங்க ஃபஸ்ட்டு? நீங்கள் பார்த்தீங்களா தம்பி? எப்படி வீட்டுக்குள்ளே உள்ளே போச்சா? காலை உரசிட்டு தான் உள்ளே போச்சா? போய் அது பீரோலுக்கு அடியில் இதாயிருச்சு.
அப்படியே நின்றுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு போக விடாம எல்லாரும் மூணு பேர் வீட்டுக்குள்ள இருந்தான்.
ஆ பரவாயில்ல, நல்லா ஐடியா பண்ணிருக்கு. ம்
வீட்டுக்குள்ள அப்படியே
ம் சாரை
பாம்பு சார.
வெயிலுக்கு இந்த பாம்பு அதிகமாக பிடிக்கும்.
ஆ, வெயில்னாலதான் அப்படியே கிளம்பி வீட்டுக்குள்ள போயிடுச்சு.
ம் வெயில்.
ம் ஆ போதும். அதை தள்ளிக்கணே. இல்லை இல்லை, சாப்பிட தான் வந்திருக்கோம், அதுக்குள்ளே பார்த்துருச்சு. இல்லை இல்லை, ம் இரு இரு இரு, சரி சரி இரு இரு. ம் அவ்வளோதான். ம் உள்ளே போ, போடா உள்ளே போடா. இல்லை இல்லை தண்ணி
அஞ்சாறு நாள் ஃபோன் பண்ணியாச்சு எங்கனே?
இன்னொரு இடத்துல பிடிச்சி. யாருக்கு?
உங்களுக்கு தான்.
ஆமாங்க, இன்னொரு இடத்துல பிடிக்கிறப்ப அப்போ அவங்க வீட்டை விட்டுட்டு வர சொல்கிறீங்களா? ஆ ஆ அதான் நான் அன்னைக்கே என்ன சொன்னேன், ஃப்ரீயாக இருந்தால் உடனே வந்துடுவேன், வேறு இடத்துல பிடிச்சிருந்தா ஒரு பத்து கால் மணி நேரம் ஆகும்.
இல்ல இல்ல, சும்மா கேக்குறேன், எனக்கு தெரியாது நீங்க என்ன செய்வீங்க. இது இந்திரா காந்தி தெருனே, ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ
ஆமா, இந்திரா காந்தி தெருன்னா வந்துருங்க.
ஏன்னா இந்த பாம்பு வந்து வீட்டு வாசலில் அந்த பையன் யதார்த்தமாக போகிறான், அவன் காலில் ஏறி தான் வீட்டுக்குள்ளே போய் பீரோல் கடியில் பதுங்கிருச்சு. ஸோ வெயில் அதிகமாக இருக்கிற நேரம் இந்த சாரப்பாம்புகள் ஹீட்டு தாங்காமல் குளிர் இருக்கிற இடத்த தேடி வரும். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. சாரப்பாம்பு ரொம்ப பெருசாக இருக்கும், பார்த்து பயப்பட வேணாம் எந்த பாம்பை பார்த்தாலும். ஸோ இது ஒரு அஞ்சடி மஞ்சள் சாரை பாம்பு.